திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனதன தாத்த தாத்த தனதன தாத்த தாத்த தனதன தாத்த தாத்த தனதான. வளைகர மாட்டி வேட்டின் இடைத்துயில் வாட்டி ஈட்டி வரிவிழி தீட்டி ஏட்டின் மணம் வீசும் மழைகுழல் காட்டி வேட்கை வளர்முலை காட்டி நோக்கின் மயில் நடை காட்டி மூட்டி மயலாக புலகித வார்த்தை ஏற்றி வரிகலை வாழ்த்தி ஈழ்த்து புணர்முலை சேர்த்து வீக்கி விளையாடும் பொதுமடவார்க்கு ஏற்ற வழியுறு வாழ்க்கை வேட்கை புலைகுணமோட்டி மாற்றி அருள்வாயே. தொலை ஒழுகேற்ற நோக்கி பல வகை வாச்சி தூர்த்து சுடரடி நீத்தலேத்தும் அடியார்கள் துணைவன்மை நோக்கி நோக்கி நிடைமுறையாய்ச்சி மார்ச்சொல் சொலியமுதூட்டியாட்டு முருகோனே. இளநகை ஓட்டி மூட்டர் குலம்விழ வாட்டி ஏட்டை இமையவர் பாட்டை மீட்ட குருநாதா. இயல்புவி வாழ்த்தி ஏத்த எனதிடர் நோக்கி நோக்க மிருவினை காட்டி மீட்ட பெருமாளே.